நான் யாருன்னு தெரியுதா?
தெரியுது.
யாரு சொல்லு?
என் தங்கச்சி தானே.
ஆமா, நல்ல வேளை கண்டுபிடிச்சிட்ட.
நல்ல வேலை கண்டுபிடிச்சனா.
ஆமா.
இறைவனா கண்டுபிடிச்சி உனக்கு என்ன தங்கச்சியா கொடுத்துருக்காரு, எப்படி கண்டுபிடிக்காம இருக்கும்?
என்ன விஷயங்கள் இலக்கியா கிட்ட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? இந்த விஷயம்லாம் இலக்கியா தான் எனக்கு கத்து கொடுத்தா அப்படின்னா என்ன விஷயங்கள் சொல்வீங்க?
விட்டே கொடுக்க மாட்டா.
அப்படியா?
என்னன்னாலும் விட்டு கொடுக்க மாட்டா. நான் சாப்பாடு போட்டாலும் சரி, யாராவது சாக்லேட் கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி, முதல்ல அண்ணா நான் சாப்பிட்டாதான் அவ சாப்பிடுவா. என்னைக்குமே love you Ilakkiya.
Love you too Simbu.
அவர் உங்ககிட்ட பேசும்பொழுது கண் கலங்குறாரு. இல்ல அது தூசி பட்டுடுச்சா?
Yeah, he's very emotional.
அச்சச்சோ, தூசியில குங்கம் என்ன சொல்லணும்?
கண்ணு வேர்த்திருச்சுங்க.
He's very emotional.
மா, உங்ககிட்ட பேசும்போது அண்ணனுக்கு கண்ணு கொஞ்சம் ஜாஸ்தியாவே வேர்க்குதுமா. இலக்கியா, உங்களுக்கு அண்ணன் கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? பார்த்து அண்ணா கிட்ட கத்துக்கிட்ட விஷயம் இதுதான் அப்படின்னு என்னன்னு சொல்வீங்க?
நெகட்டிவ் தாட்ஸே வராம எப்படி பாசிட்டிவா எப்பவுமே இருக்கணும்ன்றத I learned it from him.
மா, நாங்களும் லாஸ்ட் 1.5 hours நிறைய கிளாஸஸ் எடுத்திருக்கோமா. அத்தனை விஷயங்கள் கத்து கொடுத்திருக்காரு உங்க அண்ணன் எங்களுக்கு. நிஜமா நிறைய விஷயங்கள் திருப்பி ரீரைட் பண்ண போறோம்.
ஆமா.
இந்த ஒரு விஷயம் அண்ணன் மாத்திக்கிட்டே ஆகணும்.
ஓகே.
டெஃபினெட்லி மாத்தினாதான் நான் அவர்கிட்ட இப்படி பேசுவேன் அப்படின்னா என்ன ஒரு விஷயம் மாத்த சொல்லுவீங்க?
ஒரு விஷயம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்சது. ஆஹா, let him be the way he is.
அதுதான் என் தங்கச்சி.
அதான் என் தங்கச்சி அப்படின்றாரு.
பாய்.
அண்ணனுக்கு எப்பமா கல்யாணம்?
ஆக்சுவலா பொண்ணு பார்த்துட்டே இருக்கோம். இந்த வருஷம் மோஸ்டா கல்யாணம். அவர் ஓகே சொன்னா இமீடியட்டா கல்யாணம்.
சரிம்மா, வச்சிருமா.
அண்ணன் கண்டிப்பா அண்ணனுக்கு இந்த வருஷம் கல்யாணம் அப்படின்னு தங்கச்சி சொல்லியாச்சு.
ஓகே.
அண்ணன் மறு பேச்சு சொல்லவே மாட்டாரு. நல்ல இலக்கியாக்கு ஒரு தடவை கை தட்டுங்க. Thank you Ilakkiya.